அதே சமயம் பிரதமருடைய தொகுதியான வாரணாசி, அங்க இருக்கிற காசி, அங்க வந்து 1.5 லட்சம் இந்து பெண்கள் விதவைகள் அனாதைகளாக இருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம.
எங்க இருந்து இந்த டேட்டா?
நீங்க சொல்லட்டுமா?
எந்த ரெக்கார்டு படி சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு ரிப்போர்ட் இருக்கணும் இல்லையா?
இல்ல நீங்க இருங்க, நீங்க கேட்டுட்டீங்க,
பார்லிமெண்டரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது ஒரு பார்லிமெண்டரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது இருக்கணும், அதிகாரப்பூர்வமா இருக்கணும்.
சரி, நீங்க கேட்டுட்டீங்க. இப்ப இருங்க, கேள்வியை விஜயதாரணி,
அசோசியேஷன்ஸ் கொடுக்கறத எடுத்துக்க முடியாது. அதிகாரப்பூர்வமா அரசுடைய ரிப்போர்ட் இருந்தா
வாரணாசி விதவைகள்னு ஒரு ஒரு
இருங்க இருங்க ஒரு
இல்ல,
ஒரு
நிமிஷம், ஒரு இல்லை
வரணும்.
குரூப்பே இருக்காங்க.
விஜயதாரணி, கேள்வியை கேட்டுட்டீங்கன்னா பதில வாங்கணும்.
அவங்களும் பதில் சொல்லட்டும்.
ஓகே, பதில வாங்கணும், பயப்படாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படலாம் இல்ல.
நீங்க லாயர், நானும் லாயர். பிருந்தாவன் விடோஸ் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பாருங்க. நீங்க ஒரு வழக்கறிஞர். பிருந்தாவன் விடோஸ் அவங்களுக்காக ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் அவ்வளவு டேட்டாவும் இருக்கு. அதில் முக்கியமான ஒரு டேட்டா என்ன தெரியுங்களா? அந்த விதவை பெண்கள் இறந்தால் அவங்களுக்கு மத முறைப்படி சடங்கு செய்து அடக்கம் செய்ய ஆள் இல்லாததுனால அவங்க உடம்பை வெட்டி சாக்கில் போட்டு கங்கையில் போடுறாங்க. இதுக்காக தான் அந்த பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் கடைசியாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டது யார் தெரியுங்களா? சுலப் டாய்லெட்ஸுங்கிற நிறுவனம். அந்த பெண்களை அடக்கம் செய்கிற பொறுப்பை. இது வந்து கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்
இந்த பெண்கள் எங்க? அங்க வாரணாசியில உள்ளவங்களா, இந்தியா முழுக்க உள்ளவங்களா?
இந்தியா முழுக்க
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்லை
இந்தியா
உள்ளவங்க
இல்லை இருங்க இருங்க.
முழுக்க உள்ளவங்க,
அவங்க கொண்டு போய் அபேண்டன் பண்ணிடுவாங்க ஒரு லெவல்,
அதாவதுங்க
அதாவது
ஒரு இதுக்கு மேல
முதல்ல நீங்க நீங்க இல்லை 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 நான் இல்லை கேள்வி இருக்கட்டும், நான் சொல்லிடுறேன்.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, இல்ல ஒரு கேள்விதான், ஒரு கேள்வி.
கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க இருங்க.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் வாரணாசியில அவங்க போய் வாழ போறாங்க இல்லையா?
இல்லை, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியலைங்க.
இல்ல கொண்டு போய் விட்டுருவாங்க.
இருங்க, உங்களுக்கு இந்த விஷயமே இன்னும் தெரியல. ஆகையினால நீங்க தயவு செய்து அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அதை படிச்சிருங்க. இப்பதானே பிஜேபிக்கு போயிருக்கீங்க, அதையும் படிச்சுட்டு
எல்லாம் படிச்சுட்டு எல்லாத்துக்கும் பதில் இருக்கும்.
பின்னாடி
ஏன்னா கருணையுள்ள விஷயங்களை பிஜேபியா இருந்தாலும் அதை கருணையோட தான் பார்ப்பாங்க, பார்க்க வைக்கணும்.
ஒரு கொஞ்சம் இந்த மாதிரி இல்லை, ஒரே நிமிஷங்க.
சரி, ஓகே.
அதுதான் கரெக்ட்.
இல்ல, அவங்க கருத்தை முடிச்சிருட்டோம்.
அதாவது நான் கருத்தை மட்டும்தான் சொல்றேன். நாம எல்லாத்துக்குமே நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தா முடியாது அது.
ஆர்குமெண்ட்டை செகண்ட் செஷன்ல வைப்போம். ம்.
ஆகையினால இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலில் பெண்களை மதிக்கிற, பாதுகாப்பு கொடுக்கிற, எல்லோரும் சேர்ந்து வளரணும்னு.